ஓதுற பிள்ளைகளுக்கு என்ன தெரியுமா நடக்கும்? அல்லாஹ் திருக்குர்ஆன்ல சொல்கிறான். ஏன்னா இப்போ எங்கே போனாலும் பிள்ளை ஓதிருக்காங்களா ஓதிருக்காங்களான்னு கேட்குறாங்க. நான் ஒரு இடத்துல கேட்டேன், அதே மாதிரி ஆம்பளைக்கும் கேளன்னு, கல்யாணமே நடக்காதேன்னா. அந்த பையன் முத்துன குமராவே ஊரில் தெரியுமா, இவனுக்கு என்னைக்கு கல்யாணம் நடக்க போதுங்கிறானே. இது வந்து ட்ரேடு மார்க் மாதிரி ஆக்கிட்டான். புள்ள ஓதி இருக்கான். இந்த ஒரு காலத்தில் டான்ஸ் ஆட தெரியுமா, பாட தெரியுமா, பாடுங்க பாட சொல்லுங்க அந்த பிள்ளைய, கிளி மாதிரி பாடுமியாம்மா. இப்போ ஓதி இருக்கியான்னு கேட்குறான். இந்த ஓதுறதல்ல, திருக்குர்ஆன் சொல்லும் வஸ்தனஅதுக லினஃப்ஸி வஅஸ்லஹ்னா லஹு ஸௌஜா. இந்த ப்ராடக்டை அல்லாஹ் அப்படி மாற்றி கொடுப்பான் சார். இந்த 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 ஆயத்திற்கு அதில் அல்லாஹ் சொல்கிறான், அந்த கணவனுக்கு தோதுவாக ஓதி இருக்கிற பெண்ணுக்கு தோதுவாக கணவன் அமைவான். நான் மாத்துவேங்கிறான். அது என்ன மாதிரி குடும்பத்தில் வளர்ந்திருந்தாலும் நான் மாத்தி தகுதியான ஒரு குடும்ப பெண்ணாக நான் ஆக்கி தருவேங்கிறான் அல்லாஹ். இந்த சர்டிபிகேட்டை விட வேற ஒரு சர்டிபிகேட் வேணுமா?